அனைவருக்கும் வணக்கங்க. Jos Wastic சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். நம்ம யூடியூப் மூலியமாக நண்பர் ஆனவருங்க. அவர் கருடா power weeder வாங்கியிருக்காருங்க. சரி, அதை நம்ம ஓட்டி பார்க்கலாம். இதுதான் நான் எனக்கும் ஃபஸ்ட் டைமு. இதுக்கு முன்னாடியெல்லாம் அனுபவம் இல்லை. இதுதான் முதல் தடவை நானும் அந்த வண்டி ஓட்டி பார்க்குறேன். அதுக்காக ஒரு தோட்டத்துக்கு போயிருந்தேங்க. சிக்ஸ் ஹெச்பி ஷார்ப் கருடா கம்பெனியோடைய பேக் ரோட்ரி power weeder நல்லா இருந்துச்சுங்க. ஃபஸ்ட்டு முதல்ல ஓட்டும்போது கொஞ்சம் சிரமமாக இருந்தது ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. இது நம்ம தூக்கி வட்டமாக திருப்புறக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் ஒரு ஒரு கால் மணி நேரம் பத்து நிமிஷத்துலேயே ஈஸியாக பழகிட்டாங்க. யூஸ் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லா ஈஸியாக தான் இருந்துச்சு. இது வந்து இன் இன்டர் கிராப் பண்ணுறவங்களுக்கு நல்லா யூஸாக இருக்குங்க. ஒரு பெரிய காடு அதை அப்படியே உழவு ஓட்டுறதுக்கு இந்த மாதிரி ரொட்டாவேட்டர் போட்டு வெட்டுறதுக்குன்னா கொஞ்சம் பத்தாது. ஏன்னா இதனுடைய பின்னாடி அந்த ரொட்டாவேட்டரோட அகலம் குறைவு தான். ஆனால் பேக் ரோட்டரின்றனால கொஞ்சம் வைப்ரேஷன் இல்லாமல் ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. நான் ஃபஸ்ட்டு ஒரு வாழை மரத்துக்கு வட்டமாக எடுத்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவர் தோ தோட்டத்துக்குள்ளேயும் காய்கறி கீரை எல்லாம் போட்டிருந்தாருங்க. அதுக்குள்ளேயும் நான் ஓட்டி பார்த்தேன். அதோட சவுண்டு கம்மியாக தான் இருக்கும், நான் குறைச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம பேசுறத விட அதோட சவுண்டு தான் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம வீடியோ எடுக்கிற போது அதிகமாக சவுண்டும் ரெக்கார்டாக இருந்தது.
அரை அடி ஆழம் வரைக்குங்க இருக்கக்கூடிய சின்ன செடி பூடெல்லாமே வந்து துண்டு துண்டாக வேரோட பிடுங்கிரும். மண் நல்லா பொல பொலன்னு லூஸாக இருக்குங்க. களை வெட்டுறது அப்படின்னா கொஞ்சம் ஆள் கூலி செலவாகும். அதுக்காக இன்றைக்கி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய விவசாயிகள் இந்த மாதிரி power weeder use பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.